மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர் வசந்த பேரிசு, பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன, இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான உலக வங்கியின் முகாமையாளர் ஜீவோக் சார்கசியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சுற்றுலாத்துறை, விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறையை மையமாக கொண்டு பல யோசனைகளை நாங்கள் முன்வைத்தோம். சுற்றுலாத்துறைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் நாங்கள் முதலாவதாக கவனம் செலுத்துகின்றோம். விசேடமாக பாசிக்குடா, அறுகம்பை, நிலாவெளி ஆகிய பகுதிகளை நாங்கள் மையமாக கொண்டு திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அதேபோன்று நாட்டை சூழ மீன்பிடித்துறைக்கு போதுமான வசதிகள் இருந்த போதிலும் நாங்கள் எங்களுடைய கடலில் பிடிக்கின்ற மீனை, குறிப்பாக நெத்தலி போன்ற மீனை நாம் ஏற்றுமதி செய்யாமல் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்றோம். மாலைத்தீவுகளிலிருந்தும் நாங்கள் நெத்தலியை இறக்குமதி செய்கின்றோம். எங்களுடைய கொட்பே துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். அந்த துறைமுகத்துக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்த உள்ளோம். கிண்ணியா, மூதூர், திருகோணமலை அத்துடன் மட்டக்களப்பின் பல பகுதிகளில் மீன்பிடி துறைமுகங்கள், குறிப்பாக வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தை அண்மித்த பகுதிகளை அபிவிருத்தி செய்யலாம். அம்பாறையின் கல்முனை, சம்மாந்துறை ஆகிய பகுதிகளிலும் மீன்பிடி தொழில் அதிகம் மேற்கொள்ளப்படுகின்றது.
ඒ සඳහාත් මේ ආධාර වැඩසටහන ක්‍රියාවට නගන්න අපි
கிழக்கு மாகாணத்துக்கும் நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கும் ரெண்டுக்கும் வேர்ல்ட் பேங்க் ஒரு ப்ரொபோசல் வந்து இருக்கு, US 200 200 million US டாலர்ஸாக. அதிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு அந்த கிளஸ்டர் பேஸ்ட் என்ற ஒரு செவரல் 7 பிளேசஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு தான் ஃபண்டிங். இன்றைக்கு என்ன நடந்து என்றால் வேர்ல்ட் பேங்க் டீம் அந்த country manager, Sri Lanka country manager வந்துட்டு இலங்கையில் வேர்ல்ட் பேங்க்ல அவங்க வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த கிளஸ்டர் செலெக்ஷன் தான் இன்றைக்கு ஃபைனலைஸ் பண்ண போனோம். இதுக்கு பிறகு.
The World Bank Group is now in the process of finalizing a new partnership plan with the government for development of Sri Lanka, and part of it is focus on Eastern Province as well as on the Northern Province.
இலங்கையின் அபிவிருத்தியை முன்னிட்டு அரசாங்கத்துடனான புதிய பங்காளித்துவ திட்டத்தை இறுதி செய்யும் நடவடிக்கைகளில் உலக வங்கியின் குழு தற்போது ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த இரண்டு மாகாணங்களின் பொருளாதார மேம்பாட்டுக்காக சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்குவதற்கு இணங்கியுள்ளோம்.
So we have committed about $200 million for economic development of these two provinces, and the focus will be culture and tourism.
விவசாயம், மீன்பிடித்துறை, கடல்சார் தொழில், நீரியல் வளம் மற்றும் சுற்றுலாத்துறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படும்.